ஸோ பிக் பாஸ் லைவ்ல நடந்த மூணு மெயினான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். நேற்று நைட்டு விஜய் விஷால் வந்து ஒரு பக்கம் ஸோ ஆண்கள் பெட்ரூம்ல இருந்து பெண்கள் பெட்ரூம் வந்து ஒரு மாட்டிக்கிட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்ததா சென்ட்டுக்கு ஒரு சண்டை, அன்ஷிதா மற்றும் பவித்ரா கிடையே ஒரு சென்ட் பாட்டில் கிடையே ஒரு பயங்கரமான சண்டை, அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அதுக்கப்புறம் அன்ஷிதா அவங்களோட ஃபேமிலிக்கு ஒரு மிகப்பெரிய தகவலை சொல்லியிருக்காங்க, அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஸோ நேற்று நைட் என்ன பண்ணாருன்னா விஜய் விஷால் வந்து பார்த்தீங்கன்னா நைட் ஒரு ரெண்டரை மூணு மணி டைம்னு நினைக்கிறேன். அந்த டைம்ல என்ன பண்ணிட்டாங்க, ஸோ அந்த பாய்ஸ் பா இதுல இருந்து பாய்ஸ் ஹாஸ்டல்ல இருந்து கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கு லெட்டர், கடிதம், காதல் கடிதத்தை எடுத்துட்டு போற மாதிரி அப்படியே ஒளிஞ்சு கிழிஞ்சு வந்து எடுத்துட்டு போய் தர்ஷிகா கிட்ட கடிதம் கொடுத்துட்டாங்க. அந்த கடிதத்தை கொடுக்கும்போது அன்ஷிதாக்கு தெரியும், அன்ஷிதா கொடுக்க விட்டுட்டு மாட்ட விடுறதுதான் சம்பவம். அந்த இடத்துல அன்ஷிதா லெட்டர் கொடுத்தவொடனே கரெக்டா கத்தி அதை ஒரு பக்கம் மஞ்சரிக்கு தெரிஞ்சு, மஞ்சரி வந்து கேள்வி கேளுங்க மேடம், அவன் வந்து கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல வந்துட்டு போயிருக்கான், என்ன மேடம் கேள்வி கேட்காம இருக்கீங்க, கேள்வி கேளுங்க, அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க, இப்பயே பனிஷ்மெண்ட் கொடுங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து மஞ்சரியை வந்து அன்ஷிதா வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் மஞ்சரி இல்ல இல்ல இப்பெல்லாம் கொடுக்க முடியாது, காலைல பாத்துக்கிறேன், காலைல ஸ்டார்ட் அவுட் அப்ப பாத்துக்கிறேன், இப்ப நீங்க சைலண்டா இருங்க, இதெல்லாம் பண்ணுங்க. இல்ல மேடம் அவன் எப்படி மேடம் வரலாம், நாங்க எப்படி தூங்க முடியும், அவன் வந்து உள்ள வந்துட்டு போறான், கேர்ள்ஸ் பெட்ரூம்குள்ள வரா மேடம், இதெல்லாம் ரொம்ப தப்பு மேடம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அன்ஷிதா பண்றாங்க. ஐயோ விடுங்கடி, தூக்க விடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாங்க மஞ்சரி. சைலண்டா விஜய் விஷால இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வாட்ச்மேன் கிட்ட போய் லாக் பண்ண சொல்லிட்டாங்க. வாட்ச்மேன் தூங்கிட்டு இருந்த ஜெஃப்ரி எழுப்ப அவன் வரான் பாருங்கன்ற மாதிரி சொல்லி ரெண்டு பெட்ரூமே லாக் பண்ற மாதிரி சில சம்பவங்கள் பண்ணி லாக் பண்ணி, சிவகுமார் நேற்று ஒரு திட்டம் போட்டார்ல, ஸோ அந்த பாய்ஸ் கேர்ள்ஸ் ஹாஸ்டலை லாக் பண்ணி வெளியே காவலாளி மாதிரி படுத்துட்டாரு. பாவம் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்றாங்க, ஆனா இருந்தாலும் பாய்ஸோட பிளான்ஸ் கேர்ள்ஸோட பிளான்ஸ் தான் வின் ஆகுது அப்படின்றதான் பாயிண்ட். இது ஒரு பக்கம். இன்னைக்கு காலைல என்ன பிரச்சனை அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஸோ எல்லாருமே ஸ்கூல் ட்ரெஸ்ல ரெடி ஆயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா பவித்ராவோட ஸ்டென்ட் பாட்டில் காணோம் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வருது. பவித்ரா எல்லார்கிட்டையும் கேட்கறாங்க, கண்டென்ட் தான் இதுவும். சென்ட் பாட்டில் காணோன்றத கேர்ள்ஸ் சைட்லயும் கேட்கறாங்க, பாய்ஸ் சைட்லயுமே கேட்கறாங்க. அப்ப அன்ஷிதா வந்து நான்லாம் எடுக்கல அப்படின்றத ஜெஃப்ரி கிட்ட சொல்றாங்க. ஜெஃப்ரி இங்க பாரு, என்கிட்ட எவ்வளவு பர்ஃபியூம் பாட்டில் இருக்கு பத்தியா, இது இருக்கு இது இருக்கு ஒவ்வொன்று இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜெஃப்ரி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த பெட்ரூம் இது பாத்ரூம் கனெக்ட் இருக்குல்ல, இந்த பாத்ரூம்ல இருந்து பாய்ஸ் பாத்ரூமுக்கு பவித்ரா கேட்கறாங்க, யாராவது சென்ட் பாட்டில் எடுத்தீங்களா, யாராவது எடுத்தீங்கன்னா சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து இங்கேயே கேட்கிற நான்லாம் எடுக்கல இதெல்லாம் பண்ணலன்ற மாதிரி அன்ஷிதா ரியாக்ட் பண்றாங்க. என்ன திருடிலாம் சொல்லாத, என்ன இந்த மாதிரிலாம் சொல்லாத அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் பவித்ரா ஸ்டார்ட் ஆக, திருடி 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 அப்படின்ற மாதிரி அன்ஷிதா திரும்பி கொடுத்து அது ஹெவியான சண்டை மாதிரி பில்டப் ஆகுது. அப்பதான் பவித்ராக்கு இவ்வளவு கோவம் வருமா அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. சோ அந்த கண்டென்ட்டுக்கான கோவம், நீ இப்பெல்லாம் பேசாத அன்ஷிதா, இப்பெல்லாம் சொல்லாத அன்ஷிதா, இது கடுப்பாத அன்ஷிதா அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. திருடி, நீ திருடி தான் வச்சிருக்க, திருடி திருடி, நேத்து கூட எல்லாம் திருடினல அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. இதற்கு நடுவுல பிரின்சிபல், பிடி சார், மஞ்சூரிலாம் வந்து தடுத்து கூட்டு போறாங்க. என்ன பிரச்சனை மேடம், பர்ஃபியூமை காணோம் மேடம், நேத்து நான் நேத்து அவகிட்ட தான் நான் பர்ஃபியூமை பத்தி பேசினேன், இன்னைக்கு ஒருவேளை அவ என் பர்ஃபியூம் எடுத்து திருடி வச்சிருக்காளோ என்னமோ, எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி மஞ்சரி கிட்ட இவங்க சொல்றாங்க. யாரு? பவித்ரா.
உடனே வந்து பவித்ரா நீங்க ஓரம் போங்க பவித்ரா, இங்க உட்காந்து கத்திட்டு இருக்காதீங்க, போங்க போங்க, ஷட் அப் அண்ட் கோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து வர்ஷினி மேடம் திட்டிட்டு அனுப்புறாங்க. இன்னொரு பக்கம் இல்லைன்னா நீங்க இப்படியே பண்றதுன்னா நான் சாப்பிட மாட்டேன் பாருங்க, எனக்கு சாப்பாடு பிடிக்கல சாப்பிட மாட்டேன் பாருங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் வர்ஷினி மேடம் இது கொஞ்சம் அநியாயமா இல்லையா, ஏன்னா ஒன்னா சாப்பிட மாட்டேன்னு போய் உட்காரதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் அங்க அருண் கூல் டவுன் பண்ணி பவித்ரா இது பண்றாங்க. இன்னொரு பக்கம் ரியா தான் அந்த சென்ட் பாட்டில எடுத்தாங்க. இல்ல மேடம் சும்மா எடுத்து வச்சு கேம் விளையாடலாம் அப்படின்ற மாதிரி மஞ்சரி கிட்ட ரியா சொல்றாங்க. ரியா எப்படி ரியா இப்படிலாம் பண்ணலாம், அவங்க தேடிட்டு இருக்கும்போது சரி எடுத்து கேம் விளையாடலாம்னு பண்ணீங்க, தேடிட்டு இருக்கும்போது கொடுக்கலாம்ல, கொடுத்துருக்கலாம்ல, எதுக்கு இப்படிலாம் பண்றீங்க அப்படின்ற மாதிரி ரியாவை பிடிச்சி கத்து கத்துன்னு கத்துறாங்க. பவித்ராவும் போயிட்டு டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. ஏன்னா இது ஒரு டாஸ்க் தான் தெரிஞ்சு அவங்களோட மொத்த ரியாக்ஷனை வெளிப்படுத்துறாங்க. பிரசன்ஸ் தெரியணும் இல்லைங்க, ஸ்டூடெண்டா என்ன பண்ணன்னு கேட்க கூடாது இல்ல, அதுக்கான முழு எஃபெக்டும் போட்டு ஒரு பக்கம் பவித்ரா வெளிப்படுத்துறாங்க. சோ அப்ப சொல்றாங்க, எங்க ரியா, எங்க அந்த சென்ட் பாட்டில எடுத்துன்னு வந்து கொடு, அந்த பொண்ணு எவ்வளவு நேரம் கத்திட்டு இருக்கா, எவ்வளவு கோவப்படுறா, அப்பயாவது எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கலாம் அப்படின்னும் போது, இல்ல மேம் நான் வந்து அதை ஆனந்தி பேக்ல தான் ஒழுக்கி வச்சிருக்கேன். ஆனந்தி பேக்ல ஏன் ஒழுக்கி வச்ச அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அது கொஞ்சம் சும்மா கேம் விளையாட்டும் அப்படின்றதுக்காக தான். போது ஆல்ரெடி அவ மேல ஒரு கெட்ட பேர் இருக்கு, திருடுறா திருடுறான்ற ஒரு கெட்ட பேர் இருக்கு. திரும்ப அந்த பாட்டில் எடுத்துட்டு போய் அவ பேக்ல வச்சுன்னா அவ எப்படி திருந்துவா? இப்ப அவளே திருந்தணும்னு நினைச்சா அவ மேல திரும்பி பண்ணாத தப்புக்கு பழி போட்டா எப்படி ரியா நியாயமா இருக்குமா? இந்த மாதிரிலாம் யார் ரியா பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் பண்றதுக்கு நல்லா இல்ல ரியா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து ரியாவை மஞ்சூரி கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் பவித்ரா வந்து கூல் டவுன் ஆகும், பவித்ரா பிரச்சனை கிடையாது, விட்டுரு விட்டுரு விட்டுன்ற மாதிரி பவித்ராவை கூல் டவுனுமே மஞ்சூரி பண்றாங்க. இன்னொரு நடுவுல அதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஆனந்தி வந்து ரியாக்ஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. நடுவுல எப்பா கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டீங்க, நானா இருந்தேன்னா ரொம்ப கஷ்டங்க, நானா இருந்தா அந்த சுச்சுவேஷனை டேக்கிள் பண்ணிப்பேனானே தெரியல, அந்த அளவுக்கு நான்லாம் ஃப்ரஸ்ட்ரேஷன் லெவலுக்கு ஹெவியா போயிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதெல்லாம் மஞ்சூரி அந்த இடத்துல கூல ஹேண்டில் பண்ண விதம், டேக்கிள் பண்ண விதம்லாம் ரியல்லி நைஸ். அப்ப வந்து ஆனந்தி வந்து அதை பாக்குறாங்க, என்ன மேடம் நீங்க நடக்குது அப்படின்னும் போது ஆனந்தி உன் பேக்ல தான் ஒழிக்க வச்சிருக்காரு ரியா, ஸோ நீங்களே தப்பை திருத்துக்கணும், திருடிறத மாத்தணும்னு நினைச்சு முயற்சி பண்றீங்க, இதெல்லாம் பண்றீங்க, ஸோ அதனால இவங்க எல்லாம் பண்றன்றதால நீங்க மாத்திக்கணும், ஸோ இதை பண்றன்றதால உங்க மேல தப்பான பேர் வரும்னு நினைக்காதீங்க, நீங்க மாத்த முயற்சியில மட்டும் ஈடுபடுங்க, இப்படியே இருங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து மோட்டிவேஷன் பண்றாங்க. இன்னொரு பக்கம் ரியாவை வெளுத்து வாங்கி விட்டுறாங்க. அதுக்கு அதுக்கு பக்கம் பாத்தீங்கன்னா எனக்கு யாராவது இருக்கீங்களா, எனக்கு யாராவது சப்போர்ட்டா பேசுறீங்களான்ற மாதிரி பவித்ரா கண்ணாடி முன்னாடி கண்ணுல தண்ணீருடன் ஒரு சில பர்ஃபார்மன்ஸ் தர்ஷிகா கேக்குறாங்க, இது ஒரிஜினல் பவித்ராவா இல்ல டூப்ளி இது கேரக்டர் பவித்ராவான்னும் போது ஸோ கேரக்டர் பவித்ராவா தான் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரிஜினல் பவித்ரா இல்ல. ஸோ அந்த அளவுக்கு கண்ணுல தண்ணி ஊத்துது, அழுவுது, ஏமா உங்க பர்ஃபார்மன்ஸுக்கு ஒரு அளவு இல்லையாமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இது ஒரு பக்கம் நடக்குது. இங்க பேசி அதுக்கப்புறம் வந்து ஜாக்லின் வந்து இதெல்லாம் சொல்லி ஏங்க இப்பெல்லாம் பண்றீங்க, ஏன்டா டார்ச்சர் பண்றீங்கன்ற மாதிரி ஜாக்லின் இந்த இடத்துல பேசி முடிச்சுட்டு இந்த பக்கம் வராங்க. இந்த பக்கம் வெளியே வந்தா பிடி சார் கிட்ட அன்ஷிதா வந்து பேசுறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இல்ல சார் பர்ஃபியூம்ல என் மேல பழி போட்டாங்க, எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கஷ்டமாயிடுச்சுன்ற மாதிரி அன்ஷிதா ஒரு எமோஷனலா அங்க பேசுறாங்க. பிடி சார் ஒரு பக்கம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது அன்ஷிதா இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க, இன்னைக்கு என்ன அண்ணாக்கு பர்த்டே, என் அண்ணாக்கு விஷ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பிடி சாரும் அன்ஷிதாவும் கேமரா முன்னாடி போய் விஷ் பண்றாங்க. ஸோ I மீன் அந்த மலையாளத்துல பேசுனது என்ன, நோக்கிக்கோ பார்த்துக்கோ, நோக்கிக்கோனா பார்த்துக்கோ, நான் இங்க நலமா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த மலையாளத்துல பேசுற ஸ்லாங் எனக்கு பிடிக்குமா, அதை அழகா பேசி, ஸோ என்ன இங்க வருத்தமா இருக்கு, வீட்டுல இந்நேரத்துக்கு பிரியாணி செஞ்சு அண்ணா கூட கொண்டாடி சாப்பிட்ருப்பேன், இங்க கோதுமை தோசை சாப்பிட்றதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு, இதுவா இருக்கு அப்படின்ற மாதிரி அன்ஷிதா அந்த இடத்துல பேசி வீட்டுக்கு ஃபேமிலி விஷஸ் கன் பண்ணிட்டாங்க. அதுல குறிப்பா Jeffrey, so Anshitha title win பண்ணிட்டு வெளியே வருவாங்க, நீங்க வெயிட் பண்றீங்க, அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்கு, இது இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அன்ஷிதாக்கு மோட்டிவேஷன் இதெல்லாம் கொடுத்துட்டு ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரியா அவர்கள் வந்து கொளுத்தி போறதான அவங்களோட இது, அவங்களை பொறுத்தவரையும் என்ன புரளி பேசுவது, வீட்டை சண்டை மூட்டி விடுறது தான் ரியாவோட வேலை. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யாவோட பர்ஃபியூம் எடுத்துட்டு போய் திரும்ப வந்து அன்ஷிதா பேக்ல ஒழிக்க வச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அன்ஷிதா கிட்ட அந்த பர்ஃபியூமை வாங்கிட்டு அதுக்கப்புறம் சௌந்தர்யா கிட்ட வந்து இதெல்லாம் கொடுத்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதுல டீச்சராக இருந்த ஜாக்லின் வந்து சௌந்தர்யாக்கு பின்னல் போட்டு விடுவது, அவங்களுக்கு இது பண்ணி விடுவது, அந்த ஒரு சீன்சஸ் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் ஜெஃப்ரி போயிட்டு, ஸோ அந்த மீட்டிங் நடக்குதுல, கிளாஸோட அசம்பிளி அசம்பிளி மீட்டிங் நடக்கல, அந்த அசம்பிளி மீட்டிங்ல அன்ஷிதாவோட அண்ணனுக்கு பர்த்டே இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அண்ணனுக்கு ஒரு பர்த்டே எக்ஸிக்யூட் பண்ணலாம், ஸோ என்னென்ன காலைல மார்னிங் பிளான் பண்ணலான்ற மாதிரி வர்ஷினி, பிடி டீச்சர் மற்றும் அருண் இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சுச்சுவேஷன்ல தான் கரெக்டா பிக் பாஸும் டாஸ்க் ஆரம்பிக்க போகுதுன்ற ஒரு பெல்லியுமே அடிச்சிருக்காரு. ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து லைவ்ல அந்த டாஸ்க் ஆரம்பிக்க போகுது. இன்னைக்கு என்னென்னலாம் பண்ண காத்துட்டு இருக்கானுங்களோ தெரியல. ஆல்ரெடி ரெண்டு ப்ரோமோவை பார்க்கும்போது முடியலடா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா லைவை பார்க்கும்போது காலையில இருந்து நோய் நோய் நோயின்னு சண்டை தான் இருக்கு. எல்லா ரியாவால தான் எல்லாமே. இதுல ஹைலைட் என்னன்னா எல்லா இடத்துலயும் ரியாவோட இன்வால்மெண்ட் இருக்கு. ரியா இல்லாம கண்டென்ட் இல்லையோ அப்படின்ற மாதிரி எல்லா இடத்துலயும் ரியா இருக்காங்க. இன்னும் வேற என்னென்னலாம் செய்ய போறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.